விராட் கோலி ஓய்வு பெற்றதில் சதி. சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து விராட் கோலி திடீரென்று ஓய்வு பெற்றிருப்பது பலரையும் அதிர்ச்சியில் உள்ளாக்கியது. இந்த சூழலில் விராட் கோலி இங்கிலாந்து தொடருக்கு முன்பு ஏன் இந்த முடிவு எடுத்தார் என்று பலரும் கேள்விகள் எழுப்பி வருகின்றனர். இங்கிலாந்து தொடரில் விராட் கோலி, ரோஹித் சர்மா என இருவரும் ஓய்வு பெற்ற நிலையில் இந்திய அணி அனுபவம் இல்லாமல் அந்த தொடரில் களமிறங்கப் போகிறது. டெல்லி ரஞ்சி அணியின் பயிற்சியாளர் சரண்தீப் சிங் அளித்துள்ள பேட்டிதான் தற்போது பல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆஸ்திரேலிய தொடருக்குப் பின் விராட் கோலி ரஞ்சி போட்டி ஒன்றில் விளையாடினார். அப்போது டெல்லி அணியின் பயிற்சியாளராக இருந்த சரண்தீப் சிங்கிடம் விராட் கோலி தாம் இங்கிலாந்துக்கு எதிரான தொடருக்கு தீவிரமாக தயாராக முடிவெடுத்து இருப்பதாக கூறியிருக்கிறார். இதுகுறித்து பேசி உள்ள பயிற்சியாளர் சரண்தீப் சிங், நான் விராட் கோலியிடம் சில வாரங்களுக்கு முன்பு பேசினேன். அப்போது அவர் இங்கிலாந்து தொடருக்கு தயாராகும் விதமாக கவுண்டி கிரிக்கெட்டில் விளையாட அவர் விருப்பம் தெரிவித்து இருந்தார். இதைப் போன்று இங்கிலாந்தில் நடைபெறும் இந்தியா ஏ போட்டியிலும் தாம் பங்கு பெற கோலி முடிவு எடுத்திருந்தார். மேலும் 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற இங்கிலாந்து தொடர் போல் மீண்டும் 4 அல்லது 5 சதங்கள் அடிப்பேன் என்றும் கோலி என்னிடம் நம்பிக்கை தெரிவித்து இருந்தார். ரஞ்சிப் போட்டி விளையாட வந்த விராட் கோலி என்னிடம் இதை உறுதியாக சொல்லியிருந்தார். ஆனால் தற்பொழுது என்ன நடந்தது என தெரியவில்லை என்று சரண்தீப் சிங் கூறியிருக்கிறார். இதனால் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டில் தொடர்ந்து விளையாட முடிவெடுத்திருந்த நிலையில் பயிற்சியாளர் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் விராட் கோலியை அணியில் விட்டு நீக்கும் வேலையில் ஈடுபட்டு இருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் பலரும் கம்பீரை விமர்சித்து வருகின்றனர்.
விராட் கோலியை எப்படி வெளியே அனுப்புனீங்க? சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய அணி தற்போது ஒரு புதிய கட்டத்தை நோக்கி பயணித்து வருகிறது. முன்னாள் வீரர்களான டிராவிட், லக்ஷ்மன் ஆகியோர் ஓய்வு பெற்ற பிறகு விராட் கோலி, ரஹானே, புஜாரா போன்ற இளம் வீரர்கள் அணியில் இணைந்து புதிய மாற்றங்களை உருவாக்கினர். தற்போது மீண்டும் அதே போன்ற ஒரு மாற்றத்தின் காலகட்டத்தில் இந்திய அணி உள்ளது. விராட் கோலி தனது முதல் டெஸ்ட் சதத்தை அடித்தபோது தேர்வுக் குழுவின் தலைவராக இருந்தவர் முன்னாள் வீரர் ஸ்ரீகாந்த். கோலியின் ஓய்வு குறித்து தற்போது கருத்து தெரிவித்துள்ள ஸ்ரீகாந்த், விராட் கோலி ஒரு தனித்துவமான திறமை கொண்ட வீரர். அவரிடம் நேர்மை, ஒழுக்கம், கடின உழைப்பு ஆகியவை முழுமையாக இருந்தன என்று கூறினார். அவரது திறமையை உணர்ந்து நான் அவருக்கு வாய்ப்பு வழங்கினேன். ஆஸ்திரேலிய மண்ணில் பல வீரர்கள் திணறிய போது கோலி தனது முதல் சதத்தை பதிவு செய்தார். அவரை தேர்வு செய்தபோது எதிர்காலத்தில் அவர் மாபெரும் வெற்றிகளை பெறுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது.
ஆனால் அப்போது எனக்கு போதிய ஆதரவு இல்லை.
இப்போது கோலி பல சாதனைகளை படைத்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றுவிட்டார் என்று ஸ்ரீகாந்த் தெரிவித்தார். கேப்டன் பொறுப்பை வழங்கியிருப்பேன். நான் இப்போதும் தேர்வுக்குழு தலைவராக இருந்திருந்தால் கோலியை இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக நியமித்திருப்பேன். தற்போது இந்திய டெஸ்ட் அணி சற்று தடுமாறி வருகிறது. இந்தச் சூழலில் கோலியை அணியை மீட்டெடுக்கச் செய்து பின்னர் ஓய்வு பெறச் சொல்லியிருப்பேன். குறிப்பாக இங்கிலாந்து தொடரில் கோலியை விளையாட வைக்க தேர்வுக்குழு வற்புறுத்தியிருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். நான் அந்த பொறுப்பில் இருந்திருந்தால் கோலியை கேப்டனாக நியமித்து அவருக்கு ஒரு சிறந்த முடிவை உருவாக்கியிருப்பேன் என்று ஸ்ரீகாந்த் தெரிவித்தார். கோலியின் ஓய்வு காரணமாக இங்கிலாந்து தொடரில் பல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஷுப்மன் கில் இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக நியமிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. விராட் கோலி, உன்னால் ஒரு தலைமுறையே மாறியிருக்கிறது. உனக்கு பரிசளிக்க என்னிடம் ஏதுமில்லை சச்சின். சச்சின் டெண்டுல்கருக்கு பிறகு இந்திய கிரிக்கெட் வீரர் ஒருவர் உலகம் முழுவதும் பல சாதனைகளை படைத்து பெயர் புகழுடன் இருக்கிறார் என்றால் அது விராட் கோலிதான். சச்சின் டெண்டுல்கரின் மகத்தான சாதனையை விராட் கோலி உடைப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்தும் ஓய்வு பெற்றுவிட்டார். இதனால் சச்சினின் டெஸ்ட் ரெக்கார்டை முறியடிக்கும் வாய்ப்பு விராட் கோலிக்கு பறிபோனது. அது மட்டுமில்லாமல் சச்சினின் மற்ற சாதனைகளையும் இனி விராட் கோலி தொடுவது என்பது முடியாத காரியம் ஆகஸ்ட் மாறிவிட்டது. இந்த நிலையில் விராட் கோலி ஓய்வு பெற்றிருப்பதற்கு சச்சின் டெண்டுல்கர் உருக்கமாக ஒரு பதிவை வெளியிட்டு இருக்கிறார். அதில் தற்போது நீங்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றுவிட்டீர்கள். 12 ஆண்டுகளுக்கு முன்பு நான் என்னுடைய கடைசி டெஸ்ட் போட்டியில் விளையாடிய போது நீங்கள் செய்த ஒரு விஷயத்தை என்னால் மறக்கவே முடியவில்லை. உங்களுடைய மறைந்த தந்தை கட்டியிருந்த ஒரு கயிறை எனக்கு நீங்கள் பரிசாக அளித்தீர்கள். அது என்னை தனிப்பட்ட முறையில் ஏதோ செய்துவிட்டது. நான் அதை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கின்றேன். நீங்கள் அன்று காட்டிய அன்பு என் வாழ்நாளில் எப்போதுமே இருக்கும். ஆனால் தற்போது என்னிடம் உங்களுக்கு திருப்பி பரிசளிக்க கயிறு வேறு எதுவும் கிடையாது. ஆனால் உங்கள் மீது நான் எப்போதும் நல்ல அபிமானத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் நமது இளைஞர்கள் பலரை கிரிக்கெட் பக்கம் அழைத்து வந்திருக்கிறீர்கள். கிரிக்கெட்டை ஒரு தொழில் முறை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள பலரும் விரும்புகிறார்கள் என்றால் அதற்கு நீங்களும் ஒரு காரணம். உங்களுடைய டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கை பல உச்சங்களை தொட்டு இருக்கின்றது. வெறும் ரன்களை மட்டும் அல்லாமல் அதற்கு மேல் பலவற்றையும் இந்த இந்திய கிரிக்கெட்டிற்கு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். பல புதிய தலைமுறையினரை டெஸ்ட் கிரிக்கெட்டை பார்க்க வைத்த பெருமை உங்களுக்கு சேரும். உங்களுடைய ஸ்பெஷலான இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டின் பயணத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று சச்சின் டெண்டுல்கர் உருக்கமாக கூறியிருக்கின்றார்.
கோலி, ரோஹித் ஓய்வால் இந்திய அணி பாதிக்கப்படும். இனி கம்பீர் காலம்தான். அஸ்வின் கருத்து. 2025ஆம் ஆண்டு யாரும் எதிர்பாராத வகையில் இந்திய டெஸ்ட் அணியின் தூண்களாக இருந்த அஸ்வின், கோலி, ரோஹித் என்ற மூன்று ஜாம்பவான்களும் ஓய்வு பெற்றுள்ளனர். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்திய அணி தோல்வியை சந்தித்தது. இந்த தொடரின் போதே தமிழகத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் தனது ஓய்வு முடிவை அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு தயாராகும் முன்பாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இதற்கு நடுவே விராட் கோலியும் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்து அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார். இந்த நிகழ்வுகள் குறித்து அஸ்வின் தனது யூடியூப் சேனலில் பேசியுள்ளார். அதில், நான் ஆஸ்திரேலியாவில் எனது ஓய்வு முடிவை அறிவித்தேன். ஆனால் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இவ்வளவு விரைவாக டெஸ்ட் கிரிக்கெட்டை விட்டு விலகுவார்கள் என நான் எதிர்பார்க்கவில்லை. ரோஹித் சர்மாவால் 100 டெஸ்ட் போட்டிகளை எட்ட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக அவரால் அது சாத்தியமாகியிருக்கும். ரோஹித் சர்மா மிகவும் தாமதமாகவே டெஸ்ட் கிரிக்கெட்டில் அறிமுகமானார். காயங்கள் அவரது ஆரம்பகால வாய்ப்புகளை பறித்துவிட்டன. அவர் முன்னதாகவே அறிமுகமாகியிருந்தால் இப்போது கூடுதலாக 30 முதல் 40 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியிருப்பார். ஆனால் விராட் கோலியின் இந்த ஓய்வு முடிவு எனக்கு பல கேள்விகளை எழுப்புகிறது. அவரது கிரிக்கெட் வாழ்க்கையில் இன்னும் ஒரு அல்லது இரண்டு ஆண்டுகள் மட்டுமே உள்ளதா? உடல் ரீதியாக அவர் சோர்ந்து விட்டாரா? அல்லது மனதளவில் அவரது உறுதி குறைந்து விட்டதா? அழுத்தங்களை சமாளிக்கும் அவரது திறன் குறைந்து விட்டதா? ஆனால் களத்தில் அவர் இன்னும் ஆற்றலுடன் தோன்றினார். இந்த முடிவுக்கு பின்னால் உள்ள உண்மையான காரணம் என்னவென்று புரியவில்லை. தற்போது அணியின் சீனியர் வீரர்களை இரண்டு பேரும் ஓய்வு பெற்றுவிட்டார்கள். இதனால் இந்திய அணி ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் தடுமாறும் என்பது உண்மைதான். இளம் வீரர்கள்தான் இந்த வீரர்களின் ஓய்வால் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல முடியும், கம்பீரின் காலம் தொடங்கிவிட்டது. ஆனால் இங்கிலாந்து தொடரில் பும்ராவை கேப்டனாக நியமிப்பதுதான் அணிக்கு நல்ல முடிவாக இருக்கும் என்று அஸ்வின் கூறியுள்ளார்.